திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே வீதியில் நடந்து சென்ற தாய் மற்றும் மகள் உட்பட 5 பேரை தெருநாய்கள் கடித்து குதறிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேட்டுப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரேஷ்மா பர்வீன் மற்றும் அவரது மகள் இர்த்திகா ஆகியோர் வீதியில் நடந்து சென்ற போது அங்கு சுற்றித் திரிந்த நாய்கள் இருவரையும் கடித்து குதறியுள்ளன. மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த 3 பேரையும் நாய்கள் கடித்த நிலையில் படுகாயமடைந்த தாயும் மகளும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உதயேந்திரம் பேரூராட்சி அதிகாரிகள் வீதியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் சுற்றித் திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மதுராந்தகம் அருகே வயலில் மின்கம்பி அறுந்து விழுந்த நிலையில் விவசாயி ஒருவர் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். செங்கல்பட்டு மாவட்டம் அத்திமானம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி வேதாச்சலம் என்பவர் வயலில் வேலைக்காக சென்றிருந்தார். அப்போது அறுந்து கிடந்த மின்கம்பியை அவர் பிடித்ததாக கூறப்படுகிறது. இதில் மின்சாரம் பாய்ந்து அவர் வயலில் நீருக்குள் உயிரிழந்து கிடந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இதனிடையே தகவல் தந்து 5 மணி நேரத்திற்கு மேலாகியும் மின்வாரியத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட யாரும் சம்பவ இடத்திற்கு வரவில்லை என ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது மின்கம்பங்களை முறையாக பராமரிக்காத மின் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இறந்த விவசாயி குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.